ஈரோட்டில் உள்ள சிக்கைய நாயக்கர் கலைக்கல்லூரியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி உள்ளிட்டோர் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், உயர்கல்வித்துறையின் வளர்ச்சிக்கு ஆளுநர் தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வருவதாகவும், ஆளுநரின் பணிகளை நெறிமுறை செய்ய வேண்டும் என முதன் முதலில் வழக்கு தொடர்ந்தவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்றும் தெரிவித்தார்.
ஒன்றரை வருடத்தில் இந்த ஐயாயிரம் ரூபாயை கூடுதலாக உயர்த்தி இன்றைக்கு பத்தாயிரம் ரூபாய் என்ற நிலையில் வழங்கப்பட்டிருக்கிறது. கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். முதலமைச்சர் கலந்து பேசுவோம், உரிய கோரிக்கைகள் நிறைவேற்றுவோம்.
இல்லை, டிஆர்பி மூலியமா எக்ஸாம் வச்சு அந்த போஸ்ட் ஃபில்அப் பண்றது.
அதாவது வர வருகிற வருகிற செட் தேர்வு முடிய தேர்வுகள் முடிந்ததுக்கு அப்புறம் கெஸ்ட் லெக்சரருக்கும் ஒரு ஆயிரம் பேர் இப்பொழுது மார்ச் மாத இறுதியில் கௌரவ உரிமையாக நியமிக்க இருக்கிறோம். ஜூன் மாதத்தில் முறையாக நாலாயிரம் நிரந்தர பேராசிரியர்கள் பணி நியமித்துவதற்கும் அதற்கான வரைவுகள் ஏற்பாடு செய்யப்பட்டு கேள்வித்தாள் தயாரிக்கிற பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே ஜூன் மாதத்தில் நாலாயிரம் பேராசிரியர்கள் பணி நிரப்ப அரசு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. விரைவில் நல்ல முடிவு வரும்.
கலைஞர் பேரால பே பல்கலைக்கழகம் எதுவும் இல்லாம இருக்குது. இந்த இடத்துல ஒரு பல்கலைக்கழகம் கொண்டு வரணும்னு ஈஸ்வரன் எம்எல்ஏ கேட்டுக்கிட்டு இருக்காரு.
அதாவது எல்லோருடைய பெயரிலும் பல்கலைக்கழகம் இருக்கிற இந்த தருணத்தில் அந்த ஒவ்வொரு பெயரை சொல்லி இந்த நேரத்தில் நான் விரிவுபடுத்த வேண்டாம்.
அந்த அம்மா பேர்ல கூட ரெண்டு பல்கலைக்கழகம் இருக்கு.
நீங்கள் சொன்னதை போல் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் கொடுத்திருக்கலாம். இன்றைய தினம் நம்முடைய ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் சந்திரகுமார் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அருமை அண்ணன் முத்துசாமி அவர்களும் எல்லோருடைய பெயரும் பல்கலைக்கழகம் இருக்கும்போது தலைவர் கலைஞர் பெயரிலும் பல்கலைக்கழகம் வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அது ஈரோடு மண்ணிலிருந்து கிடைத்திருக்கிற எழுப்பப்பட்டிருக்கிற ஆசை, விருப்பம், அதை நிறைவு செய்வதற்கு முதலமைச்சரிடம் கலந்து பேசி தக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். யார் யார் பெயருடையோ தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகம் இருக்கும்போது பல்கலைக்கழகத்திற்கெல்லாம் பாடமாக விளங்குகிற அன்பு தலைவர் கலைஞர் பெயரில் நிச்சயமாக அமையும் என்ற நம்பிக்கை உண்டு. ஆனால் ஒப்புதல் முதலமைச்சரிடம் பெற்று அறிவிக்கப்படும்.
இங்க கொண்டு வர வாய்ப்பு உண்டா? இங்க கொண்டு வர.
முதலமைச்சருடைய கருண் மிகுந்த பார்வை.